தூய உள்ளங்களுக்கும் அழகான தேவதைகளுக்கும் என் வணக்கம். ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். கதையோட பேரு உண்மை பாதை. நம்ம முன்னாடி 3 பாதை இருக்கு. நேரான பாதையில் அமைதியும் மௌனமும் நிறைஞ்சிருக்கு. வலது பக்கம் போனால் ஒரு குகை, முழுக்க முழுக்க வண்ணமயமாக அழகா கவர்ச்சியாக இருக்கு. இடது பக்கம் போனால் இன்னொரு குகை, பயங்கரமான இருட்டு, போகிற வழியும் முள்ளும் கல்லும் நிறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வாழ்க்கை பயணத்தில் எந்த பாதையை தேர்ந்தெடுப்போம்? பெரும்பான்மையான நேரத்தில் நமது முடிவு வலது குகையாக தான் இருக்கும். ஆனால் இந்த இரண்டு குகையும் சுரங்கப்பாதை வழியாக இணைஞ்சு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. வலது குகையில் நுழைந்தா நம்ம கண்டிப்பாக இடது குகையில் வழியாக வெளியே வந்து தான் ஆகணும். அதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. இதை நம்ம வாழ்க்கையில் நிறைய தடவை அடிக்கடி அனுபவிச்சுட்டு இருப்போம். ஏன்னா நம்ம வாழ்க்கையே இந்த சக்கரத்தில் தான் ஓடிட்டு இருக்கு. சந்தோஷம், துக்கம், பிரமிப்பு, சலிப்பு, மகிழ்ச்சி, கவலை என்று எப்பொழுதும் ராட்டினம் போல தான் சுழண்டுட்டு இருக்கு. இதுவே விழித்து கொள்ள சரியான நேரம். இப்பொழுது தேர்ந்தெடுங்க சரியான பாதை, உன்னதமான பாதை, உண்மையான வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க. அதுவே நேரான பாதை, மகான்களின் பாதை, புத்தரின் பாதை, சமநிலை மனம். ஈர்ப்பும் வேண்டாம், வெறுப்பும் வேண்டாம், வலது குகையும் வேண்டாம், இடது குகையும் வேண்டாம். சமநிலையே மிக உயர்ந்த வாழ்க்கை பாதை. மகான் thiruvalluvar இன் thirukkural. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. நமது தூய சுயத்தின் இயல்பு ஈர்ப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. நமது உடலையும் மனதையும் நமது தூய சுயத்திடம் சரணடையுங்கள். நன்றி.